ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, பாபா கல்ப கல்பமாக வந்து குழந்தைகளாகி உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார். நீங்களும் அனைவருக்கும் பாபாவின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகளின் எந்த கேள்வியை கேட்டு பாபா கூட அதிசயப்படுகிறார்? பதில்: பாபா தங்களின் அறிமுகத்தை கொடுப்பது கடினமாக இருக்கின்றது. நாங்கள் எப்படி உங்கள் அறிமுகத்தை கொடுப்பது என குழந்தைகள் கேட்கின்றார்கள். இவ்வாறு கேள்வி கேட்பது பாபாவிற்கு அதிசயமாக இருக்கின்றது. பாபா உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார் என்றால் நீங்களும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இதில் கஷ்டம் எதுவும் இல்லை. இது மிகவும் எளிதாகும். நாம் அனைத்து ஆத்மாக்களும் நிராகார் என்றால் நிச்சயமாக தந்தையும் நிராகாரராக இருப்பார். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் எல்லையற்ற தந்தையிடம் அமர்ந்திருக்கிறோம் என அறிகிறார்கள். எல்லையற்ற தந்தை இந்த ரதத்தில்தான் வருகிறார் எனவும் அறிகிறார்கள். பாப்தாதா சொல்கின்ற போதுதான் சிவபாபா இந்த ரதத்தில் அமர்ந்திருக்கிறார் என அறிகிறார்கள். தனது அறிமுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் தந்தை என குழந்தைகளுக்கு தெரியும். ஆன்மீக தந்தையை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்து போகும் என பாபா வழி கொடுக்கின்றார். இதற்கு யோக அக்னி என்று பெயர். இப்பொழுது நீங்கள் பாபாவை தெரிந்து கொண்டீர்கள். பாபாவின் அறிமுகத்தை மற்றவருக்கு எப்படி கூறுவது என ஒருபோதும் சொல்ல முடியாது. பாபா சொல்றாரு, எல்லையற்ற தந்தையின் அறிமுகம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் நிச்சயம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அறிமுகத்தை எப்படி கொடுப்பது என்ற கேள்வியை எழ முடியாது. நீங்கள் எப்படி தெரிந்து கொண்டீர்களோ அவ்வாறே அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருவரே என்று கூறலாம். இதில் குழப்பம் அடைவதற்கு ஒன்றும் இல்லை. பாபா சொல்றாரு, நான் இன்னாருடைய பிள்ளை என விலங்குகள் கூட சைகையினால் புரிந்து கொள்கிறது. ஆத்மாக்களாகிய நமக்கு அவர் தந்தை என நீங்களும் அறிகிறீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் இந்த சரீரத்தில் பிரவேசமாகியிருக்கிறோம். ஆத்மா அகாலமூர்த்தி என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். ஆத்மாவிற்கு ரூபம் இல்லை என்று கூற முடியாது. மிகவும் எளிதான விஷயம். குழந்தைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாக்களுக்கு நிராகார் தந்தை ஒருவரே.
நாம் அனைத்து ஆத்மாக்களும் சகோதரர்கள், பாபாவின் வாரிசுகள். பாபாவிடமிருந்து நமக்கு சொத்து கிடைக்கின்றது. அப்பாவை பற்றியும் அவருடைய படைப்புகளை பற்றியும் தெரியாத குழந்தைகள் யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என அறிகிறீர்கள். பாபாவிடம் என்ன சொத்து இருக்கிறது என அனைவருக்கும் தெரியும். இதுவே ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பாகும். இது நன்மை நடக்கூடிய திருவிழா ஆகும். பாபா தான் நன்மை செய்யக்கூடியவர். நிறைய நன்மைகளை செய்கிறார். பாபாவை தெரிந்து கொண்டதால் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது என புரிந்து கொள்கிறீர்கள். உலகத்தில் சன்னியாசி குருக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய சீடர்களுக்கு குருவின் சொத்து பற்றி தெரியாது. அவர் சிவபாபா. பாபாவிடம் சொத்து இருக்கிறது என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. எல்லையற்ற தந்தையிடம் உலக ராஜ்யம் என்ற சொர்க்கம் என்ற சொத்து இருக்கிறது என்பதை குழந்தைகள் அறிகிறீர்கள். சிவபாபா சொல்றாரு, இந்த விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. லௌகிக தந்தையிடம் என்ன சொத்து இருக்கிறது என்பதை அவருடைய குழந்தைகள் தான் அறிவார்கள். நாம் உயிரோடு இருந்துக்கிட்டே பரலோக தந்தையினுடையவராக மாறியிருக்கிறோம் என இப்போது நீங்கள் கூறுவீர்கள். அவரிடமிருந்து என்ன கிடைக்கிறது அதையும் அறிகிறீர்கள். பாபாட்டிருந்து நமக்கு என்ன கிடைக்கிறதுன்னு நமக்கு தெரியும். நாம் முதல் முதல்ல சூத்திர குலத்தில் இருந்தோம். இப்போது பிராமண குலத்தில் வந்துவிட்டோம். பாபா இந்த பிரம்மா உடலில் வருகிறார். இவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்று பெயர். அவர் சிவபாபா அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஆவார். இவர் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் என அழைக்கப்படுகிறார். இப்பொழுது நாம் இவருடைய குழந்தைகளாக இருக்கிறோம். இந்த ஞானம் உங்களுடைய உங்களுக்கு இருக்கிறது. அனைத்து இடங்களிலும் இருக்கிறார், எல்லாம் அறிந்தவர் என சிவபாபாவை பற்றி தவறாக கூறுகிறார்கள். அவர் எப்படி படைப்பின் முதல் இடை கடைசியின் ஞானத்தை கொடுக்கிறார் என்பது இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை. அவரை பெயர் உருவத்திலிருந்து விடுபட்டவர் என கூறுவது பொய்யாகும். அவருடைய பெயர் ரூபம் கூட நினைவிருக்கிறது. இரவு கூட கொண்டாடுகிறார்கள். சிவராத்திரி அப்படின்னு சிவபாபாவுக்கு கொண்டாடுறாங்க. ஜெயந்தி என்பதற்கு மனிதர்களுக்கு ஆகும். சிவபாபாவிற்கே ராத்திரி என்பார்கள். இரவு என்று எதை கூறுகிறோம் என்று குழந்தைகளுக்கு தெரியும். இரவில் கருமையான இருள் இருக்கிறது.
அறியாமை இருள் இருக்கிறதல்லவா? ஞான சூரியன் வெளிவந்ததும் அஞ்ஞான இருள் அழிகிறது என்று இப்பொழுது கூட பாடுகிறார்கள். ஆனால் அவங்களுக்கு பொருள் எதுவும் புரியாது. சூரியன் யார், எப்பொழுது வந்தது, எதுவும் புரியவில்லை. ஞான சூரியன் சிவபாபாவிற்கு ஞானக்கடல் என்று கூட கூறலாம் என பாபா புரிய வைக்கிறார். எல்லையற்ற தந்தை ஞானக்கடல் ஆவார். சன்னியாசி குரு போன்றோர் தன்னை சாஸ்திரங்களில் தேர்ந்தவர் என நினைக்கிறார்கள். அது அனைத்தும் பக்தியாகும். நிறைய வேத சாஸ்திரங்களை படித்து வித்வான் ஆகிறார்கள். பாபா ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இதற்கு ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு என்று பெயர். பாபா இந்த ரதத்தில் வந்துள்ளார் என நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த சந்திப்புக்கு திருவிழா என்று பெயர். நாம் வீட்டிற்கு செல்லும்போது அதுவும் திருவிழா ஆகும். இங்கு தந்தையே அமர்ந்து படிக்க வைக்கிறார். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார். இந்த ஒரு விஷயத்தை நன்கு கடைபிடியுங்கள், மறந்து விடாதீர்கள். இப்போது பாபா நிராகாரராக இருக்கிறார். சிவபாபாவிற்கு என்று உடல் இல்லை, நிச்சயமாக எடுக்க வேண்டியிருக்கும். நான் இயற்கையின் ஆதாரத்தில் வருகிறேன் என அவரே சிவபாபா கூறுகிறார். இல்லை என்றால் எப்படி பேசுவேன்? சரீரம் இல்லாமல் பேச முடியாது. எனவே பாபா இந்த உடலில் வருகிறார். இவருடைய பெயர் பிரம்மா ஆகும். நாம் கூட சூத்திரனிலிருந்து பிராமணர் ஆகிறோம் என்றால் பெயரை மாற்றத்தான் வேண்டும். உங்களுக்கு பெயர் கூட வைக்கப்பட்டது, ஆனால் அதில் இப்பொழுது பலர் இல்லை. சிலர் பிராமணர் ஆகிறாங்க, ஆனால் தற்போது இல்லைன்னு சொல்றார் பாபா. ஆகவே பிராமணர்களின் மாலை கிடையாது. பக்த மாலை மற்றும் ருத்ர மாலை என பாடப்பட்டிருக்கிறது. பிராமணர்களின் மாலை இல்லை, விஷ்ணுவின் மாலை இருந்து கொண்டு இருக்கிறது. மாலையில் முதல் மணி யார்? ஜோடியாக இருப்பவர்கள் என்பார்கள். ஆகவே சூட்சும வதனத்தில் கூட ஜோடியாக காட்டப்பட்டிருக்கிறது. விஷ்ணுவை கூட நான்கு புஜங்கள் இருப்பதாக காட்டப்பட்டிருக்கிறது. இரண்டு லட்சுமியின் புஜங்கள், இரண்டு நாராயணனின் புஜங்கள் ஆகும். நான் சலவை தொழிலாளி என பாபா புரிய வைக்கிறார். நான் யோக பலத்தினால் ஆத்மாக்களாகிய உங்களை சுத்தப்படுத்துகிறேன். நீங்கள் விகாரத்தில் சென்று உங்கள் அலங்காரத்தை இழந்து விட்டீர்கள். பாபா அனைவரையும் சுத்தப்படுத்துவதற்காக வருகிறார். ஆத்மாக்களுக்கு வந்து கற்றுத்தருகிறார் என்றால் கற்றுக் கொடுப்பவர் நிச்சயமாக இங்கு இருக்க வேண்டும் அல்லவா? வந்து தூய்மையாக்குங்கள் என அழைக்கிறார்கள். துணி அழுக்காகிவிட்டால் அது துவைத்து சுத்தமாக்கப்படுகிறது. ஓ பதித பாவனா பாபா, வந்து எங்களை பரிசுத்தமாக ஆக்குங்கள் என நீங்களும் அழைக்கிறீர்கள். ஆத்மா தூய்மையாகிவிட்டால் சரீரமும் தூய்மையாகிவிடும். எனவே முதல் முதல் முக்கியமான விஷயம் பாபாவின் அறிமுகத்தை கொடுத்தலாகும்.
பாபா எங்கே இருக்கிறார்? இந்த ரதத்தில். இது அழிவற்ற சிம்மாசனமாகும். ஆத்மாக்களாகிய நீங்களும் அகாலமூர்த்தி. இது உங்களுடைய சிம்மாசனமாகும். இதில் ஆத்மாக்களாகிய நீங்கள் வீற்றிருக்கிறீர்கள். அந்த அழிவற்ற சிம்மாசனம் ஜடமாகிவிட்டதல்லவா? நான் அகால மூர்த்தி என்றால் நிராகார் சாகார் ரூபம் இல்லை என நீங்கள் அறிகிறீர்கள். நான் ஆத்மா அழிவற்றவன், ஒருபோதும் அழிவை பெற முடியாது. ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை எடுக்கிறேன். ஆத்மாவாகிய எனக்குள் இருக்கும் நடிப்பானது அழிவற்றது, நிச்சயிக்கப்பட்டது. இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு என்னுடைய நடிப்பு இவ்வாறே ஆரம்பமாகியது. ஒன்று ஒன்று என்ற வருடத்திலிருந்து நாம் இங்கு நடிப்பதற்காக வீட்டிலிருந்து வருகிறோம். அதாவது ஐயாயிரம் வருடத்தின் சக்கரம். அவர்களோ லட்சக்கணக்கான வருடங்கள் என கூறியிருக்கிறார்கள். எனவே குறைந்த வருடங்களை பற்றி சிந்திக்கவில்லை. பாபா சொல்றாரு, எடுத்த உடனே அவங்க லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். எப்பொழுது சத்கதி அளிப்பார் என்பது கூட இப்பொழுது உங்களுக்கு தெரியும். கல்ப கல்பமாக கல்பத்தின் சங்கம யுகத்தில் வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். அவர்கள் இன்னும் நாற்பதாயிரம் வருடங்கள் இருக்கிறது என நினைக்கிறார்கள். முதலிலேயே பெயர் உருவத்திலிருந்து விடுபட்டவர் என கூறியிருக்கிறார்கள். இப்பொழுது பெயர் ரூபத்திலிருந்து விடுபட்ட பொருள் எதுவும் இருக்க முடியாது. பாபா சொல்றாரு, கல் முள் கூட பெயர் இருக்குது அல்லவா? இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எல்லையற்ற தந்தையிடமிருந்து வந்திருக்கிறீர்கள் என பாபா கூறுகிறார். பாபா சொல்றாரு, எவ்வளவு எண்ணற்ற குழந்தைகள் என பாபாவுக்கு தெரியும். இப்பொழுது குழந்தைகள் எல்லைக்குட்பட்டது மற்றும் எல்லையற்றதையும் கடந்து செல்ல வேண்டும். எல்லா குழந்தைகளையும் பார்க்கிறார். அவர்கள் அனைவரையும் அழைத்து செல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். சத்தியுகத்தில் மிக சிலரே இருப்பார்கள். எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. ஆகவே படங்களை வைத்து புரிய வைக்கப்படுகிறது. ஞானம் முற்றிலும் எளிதாகும். நினைவு யாத்திரையில்தான் நேரம் எடுக்கிறது. பாபா சொல்றாரு, இப்படிப்பட்ட தந்தையை ஒருபோதும் மறக்கக்கூடாது. என்னை மட்டும் நினையுங்கள், நினைத்தால்தான் தூய்மையாக முடியும் என பாபா கூறுகிறார். நான் அசுத்தத்திலிருந்து தூய்மையாக மாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். நீங்கள் அழிவற்ற ஆத்மாக்கள் அனைவரும் அவரவர் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறீர்கள். பாபா இந்த சிம்மாசனத்தை கடனாக பெற்றிருக்கிறார். இந்த பாக்கியசாலி ரதத்தில் பாபா பிரவேசமாகியிருக்கிறார். பரமாத்மாவிற்கு பெயர் ரூபம் இல்லை என சிலர் கூறுகிறார்கள். அப்படி கிடையவே கிடையாது. அவரை அழைக்கிறார்கள், மகிமைப்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதாவது பொருள் இருக்கும் அல்லவா? அதாவது பாபாவை கூப்பிட்டாங்கன்னா பாபா கண்டிப்பாக கல்ப கல்பமாக வந்திருக்கணும் இல்லையா?
பாபா சொல்றாரு, தமோ பிரதானமாக்கி விட்டதால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் எதுவும் கிடையாது என பாபா புரிய வைக்கிறார். எண்பத்தி நாலு பிறவிகள் தான். அனைவருக்கும் மறுபிறவி உண்டு. அப்படியே பிரம்மத்தில் கலந்துவிடவோ மோட்சத்தை பெற்றுவிடவோ முடியாது. இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகம். ஒன்று கூட குறையவோ கூடவோ முடியாது. இந்த முதலும் முடிவுமற்ற நாடகம் அழியாத நாடகத்திலிருந்து சிறிய சிறிய டிராமா அல்லது நாடகங்களை உருவாக்குகிறார்கள். இது அழிவற்றதாகும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் எல்லையற்றதில் நிற்கிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு நாம் எப்படி எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கிறோம் என்ற ஞானம் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது பாபா புரிய வைத்திருக்கிறார். முன்பு யாருக்கும் தெரியாது. ரிஷி முனிகள் கூட இது எங்களுக்கு எதுவும் தெரியாது என கூறுகிறார்கள். மகா பிரளயம் கூட நடப்பதில்லை. பாபா ராஜயோகத்தை கற்பிக்கிறார். பிறகு நீங்கள் ராஜ்யத்தை பெறுகிறீர்கள். இதில் சந்தேகப்படுவதற்கு எதுவும் இல்லை. முதல் நம்பரில் அனைவருக்கும் அனைவருக்கும் பிரியமானவர் பாபா. பிறகு இரண்டாவது நம்பர் பிரியமானவர் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவார். இது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொர்க்கத்தின் முதல் இளவரசர், நம்பர் ஒன் ஒன் என நீங்கள் அறிகிறீர்கள். பிறகு அவரே எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கிறார் என நீங்கள் அறிகிறீர்கள். பிறகு அவருடைய கடைசி பிறவில்தான் நான் பிரவேசமாகிறேன். பாபா இப்பொழுது நீங்கள் அசுத்தத்திலிருந்து பரிசுத்தமாக மாற வேண்டும் என கூறுகிறார். தந்தைதான் பதித பாவனர். தண்ணீருடைய நதிகள் எல்லாம் உங்களை தூய்மையாக மாற்றாது. பாபா சொல்றாரு, இந்த நதிகள் சத்தியுகத்தில் கூட இருக்கிறது. அங்கேயோ தண்ணீர் மிகவும் சுத்தமாக இருக்கும், சேறு போன்றவை இருக்காது. இங்கே எவ்வளவு சேறு இருக்கிறது? பாபா பார்த்திருக்கிறார். அச்சமயம் ஞானம் கிடையாது. இப்பொழுது தண்ணீர் எப்படி தூய்மையாக மாற்றும் என அதிசயப்படுகிறார் பாபா. இனிமையான குழந்தைகளே, ஒருபோதும் தந்தையை எப்படி நினைப்பது என குழப்பமடையாதீர்கள். அட, தந்தையை நினைவு செய்ய முடியாதா? அவர்கள் கர்ப்பத்தின் மூலமாக உருவான வம்சம். நீங்களோ தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாபாவிடமிருந்து சொத்து கிடைக்கிறது. அவரை மறக்க முடியுமா? எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது என்றால் அவரை மறக்க முடியுமா? லௌகீக குழந்தைகள் தந்தையை மறக்கிறார்களா? ஆனால் மாயா எதிர்ப்பை காண்பிக்கிறது. மாயா யுத்தம் செய்கிறது. முழு உலகமும் கர்மக்ஷேத்திரமாகும். ஆத்மா இந்த உடலில் பிரவேசமாகி இங்கே கர்மம் செய்கிறது. பாபா கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மமாகிறது.
அங்கே ராவண ராஜ்யம் இல்லை. கர்மம் நல்ல கர்மமாகிறது. சொர்க்கத்தில் விக்கர்மம் எதுவும் நடப்பதில்லை. இது மிகவும் எளிய விஷயமாகும். இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விக்கர்மமாவதால் விகர்மங்களின் தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. ராவணனுக்கு முதல் முடிவு இல்லை என்று கூற முடியாது. அரைக்கல்பம் ராமராஜ்யம், அரைக்கல்பம் ராவண ராஜ்யம். நீங்கள் தேவதையாக இருந்தபோது உங்களுடைய கர்மம் அகர்மமாக இருந்தது. இப்பொழுது இது ஞானமாகும். குழந்தைகள் ஆகியிருக்கிறீர்கள் என்றால் படிப்பையும் படி படிக்க வேண்டும். அவ்வளவுதான். பிறகு வேறு எதை பற்றியும் சிந்தனை வரக்கூடாது. ஆனால் குடும்பத்தில் இருந்து வேலை செய்பவர்களும் இருக்கிறார்கள். தாமரை மலர் போல் இருங்கள் என பாபா கூறுகிறார். பாபா சொல்றாரு, குடும்பத்தில் இருக்கிறவங்க தாமரை மலர் போல் இருங்க. இவ்வாறு நீங்கள் தேவதையாக மாறுகிறீர்கள். அவர்கள் அடையாளங்களை விஷ்ணுவுக்கு கொடுத்து விடுகிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு அழகாக இருக்காது. விஷ்ணுவுக்கு அடையாளத்தை கொடுத்துட்டாங்க, அவருக்கு அழகாக இருக்கிறது. அவரே விஷ்ணுவின் இரட்டை ரூபம் லட்சுமி நாராயணராக மாறுகிறார்கள். அவர்களே அகிம்சா பரமா தேவி தேவதா தர்மம். எந்த விகாரத்தின் வேலையும் நடக்காது. எந்த சண்டை சச்சரவும் நடக்காது. நீங்கள் டபுள் அகிம்சையாளர்கள் ஆகிறீர்கள். சத்தியுகத்திற்கு அதிபதியாக இருந்தீர்கள். பெயரே கோல்டன் ஏஜ் ஆகும். தங்க உலகம். ஆத்மா மற்றும் உடல் இரண்டுமே தங்கமாகி விடுகிறது. யார் தங்கமாக மாற்றுகின்றார்? பாபா. இப்பொழுது கலியுகம் அல்லவா? சத்தியுகம் முடிந்துவிட்டது என கூறுகிறீர்கள். நேற்று சத்தியுகம் இருந்ததல்லவா? நீங்கள் ராஜ்யம் செய்தீர்கள். நீங்கள் ஞானம் நிறைந்தவராகிக் கொண்டே போகிறீர்கள். அனைவரும் ஒன்று போல ஆக மாட்டார்கள். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, நான் ஆத்மா அழியாத சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த நினைவு இருக்க வேண்டும். எல்லை மற்றும் எல்லையற்றதை கடந்து போக வேண்டும். ஆகவே எல்லைக்குட்பட்டதில் புத்தி மாட்டிக்கொள்ளக்கூடாது. இரண்டு, எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கின்றது. இந்த போதையில் இருங்கள். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை தெரிந்து கொண்டு விகர்மங்களில் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். படிக்கும் நேரத்தில் வேலை முதலியவைகளில் புத்தியை விலக்கி வைக்க வேண்டும்.
வரதானம்: ஸ்ரீமத் என்ற கடிவாளத்தை டைட்டாக்கி மனதை வசப்படுத்தக்கூடிய பாலகனாகவும் எஜமானராகவும் ஆகுக.
மனம் என்பது குதிரை, அது மிகவும் வேகமாக ஓடுகின்றது என்று உலகத்தினர் கூறுகின்றனர். ஆனால் உங்களுடைய மனமோ இங்கும் அங்கும் அலைய முடியாது. ஏனென்றால் ஸ்ரீமத் என்ற கடிவாளம் உறுதியானதாக உள்ளது. எப்பொழுது மனம் புத்தி சாலையோர காட்சியை பார்க்க துவங்கி விடுகின்றனவோ அப்பொழுது கடிவாளம் தளர்ந்து விடுவதால் மனம் சஞ்சலம் ஆகின்றது. ஆகையினால் எப்பொழுதெல்லாம் ஏதாவது விஷயம் வருகிறதோ, மனம் சஞ்சலமாகிறதோ, அப்பொழுதெல்லாம் ஸ்ரீமத் என்ற கடிவாளத்தை டைட்டாக்குங்கள். அப்பொழுதே இலக்கை சென்று அடைவீர்கள். நான் பாலகனும் எஜமானரும் ஆவேன் என்ற இந்த நினைவினால் அதிகாரியாகி மனதை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருங்கள். ஸ்லோகன்: என்ன நடந்து கொண்டு இருக்கின்றதோ அது நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் என்ன நடக்கப் போகிறதோ அது இன்னும் நல்லதே நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை சதா இருந்ததென்றால் ஆடாது அசையாது இருப்பீர்கள். ஓம் சாந்தி.